ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Chitra's cooking. இன்றைக்கி வந்து இட்லி என்ன கலராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பீங்க. இன்றைக்கி வந்து கம்பு இட்லி தாங்க நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்பவும் ஆரோக்கியமானது. இப்போ சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்களும் சரி, பிபி இருக்கிறவங்களும் சரி, குழந்தைங்களும் சரி, பெரியவங்களும் சரிங்க, இந்த கம்பு இட்லி வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்து, நார்ச்சத்து அதிகம் உள்ளதுங்க. இப்போ இந்த கம்பு இட்லி இந்த அளவுக்கு சாஃப்டாகவும் டேஸ்டியாகவும் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத செய்முறை பார்க்கலாம் வாங்க. இப்போ கம்பு வந்து இந்த ஆழக்கல்லை வந்து ரெண்டு எடுத்துருக்கேங்க. இது வந்து நாட்டு கம்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது பச்சரிசி ஒன்றரை ஆழாக்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து புழுங்கல் அரிசி கூட போட்டுக்கலாம். புழுங்கல் அரிசிலேயும் வந்து கம்பு இட்லி ரொம்பவே நல்லா வருங்க. கால் ஆழாக்கு உளுந்து சேர்த்துருக்கேன். ரெண்டு ஸ்பூன் வெந்தயம். தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு நல்லா ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. நீங்கள் இட்லி அரிசி சேர்த்து செஞ்சிங்கன்னா கூட இட்லி வந்து ரொம்பவே சாஃப்டாக வருங்க. தோசையும் சரி, குழி பணியாரமும் சரி, இந்த அளவுகளில் நீங்கள் போடுங்க. கம்பு இட்லி ரொம்பவே சாஃப்டாக வரும். இப்போ அஞ்சு மணி நேரம் நல்லாவே ஊறி வந்துருச்சுங்க. கிரைண்டரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மாவு நம்மளுக்கு நல்லா மஞ்சி வந்துருச்சுங்க. வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. இப்போ மாவு வந்து நல்லா கை வச்சு தான் நம்ம கலந்து விடணுங்க. கை வச்சு கலக்கும் போது தான் நல்லா புளிப்புத்தன்மை வரும். அதனால் நல்லா கலந்துட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாங்க. இப்போ கம்பு மாவு வந்து நம்மளுக்கு ரொம்ப புளிப்பு அதிகமாக இருக்கக்கூடாது. அப்போ இட்லி வந்து சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காதுங்க. நம்ம நார்மல் இட்லி அரிசி வந்து அது வேறு. இந்த கம்பு வந்து ரொம்ப புளிச்சது அப்படின்னா சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அதனால் புளிக்காமல் நம்ம வந்து பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. நைட்டு பத்து மணிக்கு நான் வந்து ரெடி பண்ணி வச்சேன். காலையில் வந்து எட்டுலேருந்து ஒம்பது மணிக்கு நம்ம வந்து இட்லி ஊற்றி சாப்பிட்றதுக்கு கரெக்டாக புளிப்பு இருக்குங்க. இப்போ மாவை நல்லா கரைச்சிட்டு வேறு பாத்திரத்தில் போ ஊற்றி மூடி எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ மறுநாள் காலையில் பாருங்கள் எந்தளவுக்கு பொங்கி வந்திருக்குன்ட்டு. இப்போ லைட்டான ஒரு பொங்கி வந்திருக்கு, புளிச்சிருக்கு மாவு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு குழி பணியாரத்துக்கு கூட கொஞ்சம் புளிப்பாக இருக்கலாம். ஆனால் இட்லிக்கு வந்து ரொம்ப புளிப்பாக இருந்தது அப்படின்னா அவ்வளோவா டேஸ்ட்டு கொடுக்காது. இப்போ இட்லி தட்டில் துணியை போட்டுட்டு இட்லி ஊற்றி வச்சாச்சுங்க. இதுக்கு சைடிஷ் வந்து இன்றைக்கி சின்ன வெங்காயம் வந்து சட்னி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி ஒரு நாலு எடுத்துருக்காங்க. மிளகாய் வந்து நம்மளுக்கு காரம் எவ்வளோ சாப்பிடுவோமோ அந்தளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு சைடிஷ் வந்து வெங்காய சட்னி மட்டும்தான் நல்லாயிருக்குமான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் உங்கள் விருப்பம். நீங்கள் சாம்பார் வச்சுக்கலாம், இல்லை வந்து சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு எது வச்சு சாப்பிட்டீங்கனாலும் இதுக்கு வந்து டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. ஆனால் இதுக்கு கொஞ்சம் புளிப்பானது, கொஞ்சம் காரமானது இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இட்லி வந்து நம்மளுக்கு ரெடியாகி வந்துருச்சு பாருங்கள். நல்லா சாஃப்டான கம்பு இட்லி ரெடி ஆகிடுச்சு. இப்போ லஞ்சுக்குமே இதை தான் நான் வந்து கொடுத்து அனுப்பியிருந்தேன்.
சிறுதானியத்தில் செய்யக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலுமே பசங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க, எடுத்துக்கிட்டு போயிடுவாங்க லஞ்சுக்கும். இப்போ நம்மளுக்கு சூடான கம்பு இட்லியும் சின்ன வெங்காயத்தில் அரைச்ச கார சட்னியும் ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த டேஸ்ட் வந்து ரெண்டுத்துக்கும் காம்பினேஷனும் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு சட்னி வந்து இந்த வெங்காய சட்னி பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து கம்புக்கு இதை நீங்கள் அரைச்சி வச்சுக்கலாங்க. சில பசங்களுக்கு வந்து அந்த கம்மங்கூழ்லாம் பிடிக்காதுங்க. அந்த மாதிரி பசங்களுக்கு இந்த மாதிரி இட்லி, தோசை, குழி பணியாரம் இந்த மாதிரி செய்து கொடுக்கலாம். நீங்கள் கஞ்சா வச்சிங்கன்னா கூட அதில் வந்து ஸ்வீட் கலந்து நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். சத்து மாவு கஞ்சி வச்சிங்கன்னா நம்ம இந்த இட்லி தோசை செய்யும் போது அந்த ஸ்வீட்டு இல்லாத நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டாகவே நம்ம கொடுத்துடலாங்க. இந்த கம்பை வந்து தனியாகவே அரைச்சி இட்லி ஊற்றினா நல்லாயிருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு மாதிரி குழ குழப்பு தன்மை இருக்கும். அதனால் அது கூட கொஞ்சமாவது நம்ம அரிசி உளுந்து சேர்த்தோம் அப்படின்னா தாங்க இட்லி வந்து நல்லா சாஃப்டாக இந்த அளவுக்கு வரும். பாருங்கள், சூப்பரான கம்பு இட்லி நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.